Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, உன்னுடைய இயல்பு எது? ஒரு ஜென் துறவி கிட்ட சீடர்களாக இருந்த பலரும் பல இடங்கள்ல தங்கள் குரு கிட்ட கற்றதை பிறருக்கு சொல்லித்தரும் பணியில ஈடுபட்டு வந்தாங்க. அதன் பிறகும் ஓய்வில்லாம அடுத்த தலைமுறையை உருவாக்கும் பணியில மும்முரமாக ஈடுபட்டு வந்தாரு அந்த துறவி. ஒரு முறை அந்த துறவியிடம் கல்வி கற்ற பழைய மாணவர் ஒருவர் அவரை பார்ப்பதற்காக வந்திருந்தார். மாணவர் குரு என்ற முறையில இருவரும் தங்கள் பரஸ்பர விசாரிப்புகளை செய்து கொண்டனர். வந்திருந்த மாணவன் முகம் சற்று குழப்பத்துடனே காணப்பட்டது. இதை கண்ட துறவி, உன் முகம் ஏன் களைப்பாய் இருக்கு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டார். துறவி எப்போது கேட்பார் அப்படின்னு காத்து கொண்டிருந்தது போல கொட்டி தீர்த்தாரு அந்த மாணவர். குருவே, நான் உங்ககிட்ட படித்த தியானத்தை பின்பற்றுகிறேன், கவனமாகத்தான் செய்கிறேன். அவை எனக்கு மிகுந்த மன அமைதியையும் புத்தி கூர்மையையும் தருகிறது. அதை அனுபவபூர்வமாகவும் நான் உணர்றேன். ஆனாலும் என்னோட மனம் குழப்பத்திலேயே தவித்து வருகிறது அப்படின்னு சொன்னாரு என்று துறவியையே குழப்பினாரு. அந்த துறவி கேட்டாரு, நீ நான் கற்றுக் கொடுத்த தியானத்தை கவனமாக பின்பற்றுவதை நினைத்து எனக்கு பெருமையாக இருக்கிறது. உன்னால நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆனா இதுல என்ன குழப்பம் இருக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டாரு அந்த துறவி. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த மாணவன் பின்னர் தொடர்ந்தான். குருவே, நான் தியானத்துல இல்லாத வேளைகள்ல முழுமையான நல்லவனா இருக்கிறேனா என்ற சந்தேகம் எனக்குள்ள வருகிறது. அது எனக்கே சில நேரங்கள்ல தெரியவும் வருது. சில நாட்கள்ல நானும் ஒன்றிரண்டு தவறுகள்லாம் செய்கிறேன். தியானம் பழகிய ஒருத்தன் இப்படி செய்யறது சரிதானா? இதை யோசிக்கும் போது குற்ற உணர்ச்சியால என்னோட மனசு கூனி குறுகி போய் விடுகிறது அப்படின்னு சொன்னான். தன் மாணவனின் வார்த்தையை கேட்டு புன்னகைச்சாரு துறவி. அப்படியானா நீ தியானமும் செய்யற, தவறுகளும் செய்யற, அப்படிதானே அப்படின்னு கேட்டாரு அந்த துறவி. ஆமாம் குருவே அப்படின்ற மாதிரி ஒரு வழியா தன்னுடைய மனதை வெளிப்படுத்திய அவனுக்கு பெரும் மகிழ்ச்சி. இதுதான் என்னுடைய குற்றத்திற்கான காரணம் அப்படின்னு சொன்னான். குரு அமைதியா அவனை பார்த்துட்டே இருந்தாரு. சிஷ்யன் சொன்னான், நான் இவ்வாறு செய்வது முறையாகுமா? அதற்குத்தான் உங்களுடைய அறிவுரை வேண்டும் அப்படின்னு சொன்னான். உடனே குரு சொன்னாரு, உனக்கு என்னுடைய அறிவுரை பெரிதாக ஒன்றும் தேவையில்லை. நீ தினமும் தியானமும் செய், தினமும் தவறு செய், தினமும் தியானம் செய், தினமும் தவறு செய். சிறிது நாள்ல இதுல ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா நின்று விடும் அப்படின்னு சொன்னாரு துறவி.
பதறிப்போன அந்த பழைய மாணவன், ஐயோ குருவே, ஒருவேளை தவறு நிக்கிறதுக்கு பதிலா தியானம் நின்னு போயிட்டா நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டான். அதுக்கு குரு சொன்னாரு, அதுவும் நல்லது தானே, உன்னுடைய இயல்பு எது அப்படின்னு புரிந்துவிடும் அல்லவா அப்படின்னு சொன்னாரு துறவி. அதை கேட்ட மாணவன் தெளிவு பெற்றான். தியானம் என்பது நம்மளோட இயல்பு தன்மையை நமக்கு புரிய வைத்துவிடும். அதை சரியாக பின்பற்றினாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கை முறையை நாம சரியாக அமைத்து கொள்ள முடியும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.